சொந்தமாக வீடு இல்லாமல் அம்மாச்சி வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு மின்சாரம் இல்லாத வீட்டில் படித்து ஸ்கூல்லே வந்து முதல் மார்க் வாங்கின மாணவி நம்ம அனுஸ்ரீ. நீங்கள் ஸ்கூலுக்கே இவ்வளோ ஃபஸ்ட் மார்க்கும் எடுத்துட்டு எதனாலம்மா காலேஜ் போக முடியாமல் தடைப்பட்டது?
நான் பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். ஸ்கூலுக்கு படிக்கும்போதே எனக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். எந்த ஒரு கொஸ்டினுமே ஒரு டவுட் வந்துச்சுன்னா ஆயிரம் திருப்பி எனக்கு சந்தேகம் கேட்டுக்கிட்டே இருப்பேன். சார்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
ஸோ அதனால தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் மார்க் வாங்குறதுக்கான காரணம்.
ம் அந்த அந்த எண்ணம் வந்து என் மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சிச்சு. ஸ்கூ டென்த்து படிக்கும்போது என் கூட படித்த ஒரு பையன் ஸ்கூல் ஃபஸ்ட் எடுக்கவும், சரி நம்மளால முடியாதா, நம்மளால் படிக்க முடியும் அப்புடின்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சிச்சு.
ம்.
அதனால நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தேனே. லெவல்த்து படிக்கும்போது ஐநூறு மார்க் எடுத்துட்டேன். அது கொஞ்சம் பெருமையாக இருந்துச்சு. எங்கள் டீச்சர் எல்லாருமே எங்களை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ஓ, அப்போவும் நீங்கள் வந்து ப்ளஸ் ஒன்லையும் ஃபஸ்ட் மார்க்கு.
சரி, ம் ப்ளஸ் ஒன்லேயும் ஃபஸ்ட் மார்க் எடுத்திருந்தேன். ப்ளஸ் டூ படிக்கும்போது எங்கள் டீச்சர் வந்து நீ இன்னும் நல்லா படிக்கணும், உன்னோட எய்ம் வந்து இன்னும் பெருசாக வச்சுக்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் படிக்கவும் நோட்ஸும் கிடையாது என்கிட்ட. அப்பப்போ எழுதி எழுதி படிப்பேன். படிக்கும்போது ஒரு ஒரு கொஷின் பேப்பரை நான் ஆயிரம் திருப்பு அதை வந்து ரீகால் பண்ணிக்கிட்டே இருப்பேன். படித்து அப்படி நல்லபடியாக படித்து இன்றைக்கி வந்து ஸ்கூல்லையே முதல் மதிப்பெண் எடுத்தேன். ஐநூற்றி பத்தொம்பது மார்க் எடுத்தேன்.
சூப்பர்.
அப்பா சின்ன வயசுலேயே என்னை விட்டுட்டு போயிட்டாரா, அதாவது பதிமூணு வயசுலேயே விட்டுட்டு போயிட்டா. ஒரு சின்ன சண்டைனால அப்பா கோச்சிட்டு அங்கே அவங்க ஊரில் இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு ஒரு அம்மா ஒரு அண்ணன், அதுவும் இல்லாமல் என்னோடய அம்மாச்சியும் இருக்காங்க. நாங்கள் வந்து சொந்தமாக வீடு இல்லை, அம்மாச்சி வீட்டில் தான் இருக்கிறோம். இப்போதைக்குன்னு அம்மா வந்து ஹார்ட் பேஷண்ட்டு, வேலையெல்லாம் பார்க்க முடியாது. சின்ன சின்ன வேலை பார்த்தாலும் நெஞ்சு வலி வருது.
வீட்டில் இருப்பாங்க.
அடிக்கடி நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெலாம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்கிறோம். அதுவும் அண்ணன் சைக்கிளில் தான் கூப்பிட்டு போவாங்க. அண்ணனும் காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வர கட்டத்தில் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அண்ணனுக்கும் பின்னாடி முதுகில் தண்டு வடத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டுருச்சு.
ஓ,
இப்போ தான் அண்ணன் தட்டு தடுமாறி கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு போய்க்கிருக்காங்க.
ஓகே. நீங்கள் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்து ஏன் பிஎஸ்சி நர்சிங் போகணும்னு நீங்கள் பிளான் பண்ணீங்க?
ஏன்னா எங்கள் அம்மா வந்து ஹார்ட் பேஷண்ட், அவங்களுடைய உடம்பை நான் பார்த்துக்கணும், நானே சரி செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதுவும் இல்லாமல் நம்ம நம்ம வந்து ஒரு நோயாளிக்கிட்ட ஒர்க் பண்ண போகிறோம். அவங்கள நல்லபடியாக பார்த்தா அந்த நோயிலிருந்து நம்ம வெளியே கொண்டு வர்றதான் என்னோட லட்சியமாகவே இருக்குது.
அதாவது உடல்நிலை சரியில்லாத இருக்கவங்களுக்கு ஒரு சேவகியாக நீங்கள் இருக்கணும் லைஃப் லாங்காக அப்படிங்கிறது உங்களோட ஆசை.
ம் ஆ.
பார்த்தீங்களா, அவங்க அம்மாவுக்காகவே நம்ம பிஎஸ்சி நர்சிங் எடுத்து அது மூலமாக அவங்க அம்மாவை வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட எந்த லட்சியம் என்னவா இருந்தாலும் ஒரு வார்த்தை கூட சொன்னாங்க, நான் கலெக்டர் ஆகணும்னு கூட எனக்கு ஆசை இருந்துச்சு, ஆனால் பிஎஸ்சி நர்சிங் எடுத்தால் தான் என் அம்மாவை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த உயரிய சிந்தனை வந்து இந்த பொண்ணுக்கு வந்திருக்கு. ஸோ வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து சீக்கிரம் காலேஜில் வந்து இந்த மாதிரி பொண்ணுக்கு கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணணுங்க. எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம். இவங்க படித்து பிஎஸ்சி நர்சிங் ஆகி உங்கள் அம்மா மட்டும் இல்லை எல்லாரையுமே இவங்க வந்து பார்த்துக்குவாங்கிற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா படிக்கலாம். சீக்கிரம் உங்களுக்கு வந்து உங்களோட கனவு லட்சியம் எல்லாமே சீக்கிரம் வந்து நிறைவேறும். கவலைப்படாமல் இருங்க.